Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். எடுத்த எடுப்பிலேயே ஒன்றை சொல்லி அதை விளக்கி இந்த காணொலியில் பார்க்க விரும்புகிறேன் நம்மளுடைய நேயர்களுடன். என்ன அப்படி என்றால், இப்போ டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம் நடந்துவிட்டது. அந்த தீபத்தில் முக்கியமானது எங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில், முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகாமையில் உள்ளது. உலக புகழ் வாய்ந்தது. அங்கதான் முருகன் வந்து தெய்வானை திருமணம் செய்து கொண்டது அப்படி என்று சொல்லுவோம். அந்த இதில் என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அந்த குன்றத்தில் எப்போதும் போல இருந்த இடத்தை மாற்றி தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வருவதற்கு நிர்வாகம் நிர்வகிக்கப்பட்டது. அதன் காரணமாக கலவரம் வர வேண்டியிருந்தது. நூற்றி நாற்பத்தி நாலு சட்டம் போட்டது. இப்பொழுது என்னவென்றால், கோர்ட்டில் வந்து அந்த ராம் ரவிக்குமார் என்பவர் தமிழர், இந்து தமிழர் கட்சின்னு வச்சிருக்கிறார். அவர் கேஸ் போட்டு ஒரு தூண் ஒன்று இருக்கு, அந்த தூணில் வந்து தான் ஏற்றணும் அப்படின்னாரு. அதற்கு அனுமதி கொடுத்தார். உடனே அது அரசாங்கத்தும் ஒத்துக்கொள்ளவில்லை, மத கலவரம் வரும் என்று சொல்லி நிறுத்திவிட்டது. இப்போ தீர்ப்பு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த தீர்ப்பு அப்படியே இருக்கு. மேல்முறையீடு நடந்திருக்கு, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில நடந்திருக்கு. இப்போ என்ன முன்னாடி இருக்குன்னா, நம்பிக்கையா அல்லது ஆதாரத்தின் அடிப்படையில் வழக்கு தொடரப்பட்டிருப்பதனால அது கொடுக்கின்ற தீர்ப்பா அப்படி என்பதுதான் இப்போ நம்பிக்கையா அல்லது ஆதாரத்தின் அடிப்படையில், வரலாற்றின் அடிப்படையில் வரும் தீர்ப்பா, வழக்காடு மன்றங்களில் வருகின்ற தீர்ப்பா என்பதுதான் நம்மளுடைய வினா. முடிவிட்டு நாம் வந்து காணொலி பார்க்கலாம். நான் பொருளியல் பேராசிரியராக இருந்தாலும் நான் வந்து சமூக பொருளாதார தளங்களில் போதிய படிப்பும் அறிவும் இருந்ததுனால என்னுடைய முனைவர் பட்டத்தினுடைய தலைப்பு என்ன அப்படி என்றால், டெம்பிள் லேண்ட்ஸ் இந்த அக்ரேரியன் ரிஃபார்ம் ஆஃப் தமிழ்நாடுன்னு செய்து பிஹெச்டி வாங்கினேன். இது சென்னை பல்கலைக்கழகத்தில் வெளியிடப்பட்டது. எதன் சார்பாக அப்படி என்றால், திராவிட இயக்க ஆய்வு மையத்தின் சார்பாக வெளியிடப்பட்டது. இது இது ரெண்டாயிரத்தி ஒன்பது வெளியிடப்பட்டது. அப்போ கோயில் நிலங்கள், மடங்கள், அறக்கட்டளை இது குறித்து விரிவான ஒரு ஆய்வு தமிழகம் முழுவதும் செய்திருந்தேன்.
அதில் முதல்ல செய்தவர் அச்சி ரெட்டின்னு திருப்பதியை பற்றி செய்திருந்தார். நான் தமிழகம் முழுவதும் செய்தது இது ஒரு முன்னோடியான ஒரு ஆய்வு நூல். இதிலெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிந்தது அப்படி என்று சொன்னால், இது பல்லவர் காலம், சோழர் காலம், அப்புறம் வந்து இஸ்லாமியர் காலம், ஆங்கிலேயர் காலம், பிறகு இந்தியர் காலம் அப்படியெல்லாம் வரலாற்றில் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு வந்து ஒரு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரலாறே இல்லை. இதை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வழக்கு பழமையை பற்றி இருந்தாலும் நம்மள்கிட்ட ஒரு சரியான ஆதாரபூர்வமான வரலாற்று கல்வெட்டு இருக்கா அப்படின்னா ஏதோ கொஞ்சம் தான் இருக்குது, ஓலைச்சுவடி கொஞ்சம் தான் இருக்குது. அந்நியர்கள் வந்து போனாங்கல்ல, யாத்திரிகர் யுவான் சுவாங் அந்த மாதிரி பாகியான் அப்படியெல்லாம் வந்து, அப்புறம் பதுவா இபன் பத்துவா அப்படின்னு வந்துட்டு போனவங்க, இப்படிதான் இருக்கு. இல்லைன்னா புளுட்டார்க்கில் போய் பார்க்கணும். இவர் ஹெரடோடஸ் ஃபாதர் ஆஃப் ஹிஸ்ட்ரி, அவர் வந்து என்னன்னா கிரீக்கு ரைட்டரு. அதுலேருந்து அலெக்சாண்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் முகலில் வந்து அவங்கவுங்க என்ன பண்ணா சுய சரிதம் மாதிரி எழுதுனாங்க, குறிப்பு நாட்குறிப்பு எழுதுனாங்க. அதனால என்ன பார்த்தீங்கன்னா பாபர் எழுதின நாமா, அக்பர் நாமா, பாபர் நாமா, ஹுமாயூன் நாமான்னு அவங்கள்ட்ட அது ஒரு பழக்கம் இருந்தது. இந்த மாதிரி டைரிகள், சுவடிகள், சில பாடல்கள், இலக்கியம் இப்படி தான் வச்சு வர முடியும். அப்படி வரும்போது ஏன் இப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அது குறித்து இப்போ என்ன ஆயிடுச்சு, மிக கடுமையான ஒரு போக்கை போயிருக்கு. நாடாளுமன்றத்தில் நேற்று என்ன செய்திருக்காங்க அப்படின்னா, அவர் பதவி விலக வேண்டும், அவர் வந்து விலக்க செய்ய வேண்டும், இம்பீச்மெண்ட்டுங்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்று கடிதம் கொடுக்குது. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, அதில் வந்து ஆனால் இதுவரையிலும் இந்த இம்பீச்மெண்ட்டு நீதிபதி நடந்து வெற்றி பெற்றது இல்லை. காரணம், ஆளுங்கட்சி சார்ந்தவராக இருக்கும்போது, ஆளுங்கட்சி ஆதரவு இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். அங்கே இருக்கிற எம்பி வருகை புரிந்தோரில் டூ தேர்டு இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்து அது வந்த பிறகு அதை சொல்லி தான் நீக்குவாங்க. அதெல்லாம் அது நடக்கிற விஷயம் இல்லை. இருந்தாலும் ஒரு எதிர்ப்புன்னு ஏன் இப்படி ஜி ஆர் சுவாமிநாதன் மேலே வந்துடுச்சு அப்படின்னா, டி ஆர் பாலுவே நாடாளுமன்றத்தை பேசும்போது அவர் தன்னை ஆர்எஸ்எஸ் என்று கூறிக்கொண்டார் அப்படி என்று சொல்லவும், இது ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லை அவரே பேசியது இருக்கு அப்படின்னு டிஆர் டிஆர் பாலு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினார், ஆதாரம்லாம் தருவேன்னு. பிறகு எப்படி இருந்தாலும் இப்ப இந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்வோம், அவை குறிப்பிலிருந்து எடுத்து விட்டார்கள். இப்ப நமக்கு என்னன்னா, what is at issue, what is at issue அப்படின்னா, இன்னைக்கு talk of the day, need of the hour என்ன அப்படின்னா, நீங்க பிரியங்கா காந்தி அங்க பேசுறாங்க, இங்க வந்து முதல்வர் பேசுறாரு, ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. எதை பத்தி பேசுறாரு? திருக்கழுக்குன்றத்துல புதிதான ஒரு இடத்துல ஒரு கல் இருக்கிறதுல தீபம் ஏத்தலாம்னு. தீபம்ங்கிறத ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, இங்க விட என்ன திருவிளக்கு. அப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா அகல் விளக்கு, ஒரு கருவியை குடிக்கிறது, அகல் விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு. ஆனா இப்ப தமிழ் ஆயிடுச்சு, அது தீபம்ங்கிற சான்ஸ்கிரிட்டை விட ரொம்ப ஆயிடுச்சு. இதுவரையிலும் ஏற்றி கொண்டிருந்த இடத்தை விட மாற்றி உரண்ட ஏற்றணும். அதாவது டிசம்பர் மூணாம் தேதி ஒருத்தவர் என்ன பண்றாரு, ராம் ரவிக்குமார்ங்கிறவரு இந்து தமிழர் கட்சின்னு வச்சிருக்காரு. அவர் ஒரு வழக்கு போடுறாரு. உடனே குயிக்கா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்துறாரு. என்னன்னா, நீங்க சொன்ன இடத்துல நீங்க விள ஏத்தலாம். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மைய பாதுகாப்பு படையினரை அனுப்புறாரு. அனுப்பி நீங்க போய் ஏத்திக்கலாம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு. உடனே என்ன ஆயிடுது, தமிழக அரசு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அந்த மதுரை மாவட்ட கலெக்டர் போட்டு அதை நிறுத்திடுறாரு. நிறுத்தினதும் கண்டெம்ட் ஆஃப் the court உடனே போகுது. உடனே நாலாம் தேதி வந்து என்ன பண்றாரு, உடனே கண்டெம்ட் ஆஃப் the court எப்படி அங்கே உள்ள எஸ்பி அங்கே உள்ள கலெக்டர் எல்லாம் வரணும், வர முடியலன்னா நீங்கள் ஆன்லைனில் வாருங்க, லுங்கி கட்டுனா லுங்கி கட்டுல அப்படியே நீங்கள் வாங்க அப்படின்லாம் சொல்லி இது பண்ணதும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பிறகு அப்பியர் ஆகி ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா, அப்பீல் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது, அதனால ஒத்துழைப்பு பாதுகாப்பு தரம் இல்லை அப்படின்ட்டாங்க. அதோட இருக்கு. ஆனால் வந்து பன்னெண்டாம் தேதி தெரியும். இன்னைக்கு தேதி ஒன்பது, நாளைக்கு பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தீர்ப்பு வரணும். ஆனால் இதுல என்ன ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கென்றால், இது வந்து இந்த வழக்குக்கு வெளியிலே, அதாவது ரிசர்ச் பண்ணணுங்கும் போது டைம் அண்ட் ஸ்பேஸ்ன்னு பார்ப்போம். டைம்னா என்ன, நேரம், எந்த காலகட்டத்தில் நடக்குது, எந்த சூழ்நிலை, எந்த இடத்தில் நடக்கிறது, இது ரொம்ப முக்கியம். நம்ம எப்போதும் பார்த்தா இப்போ ஒரு கிரிமினல் நடந்ததுன்னு வச்சுங்க, கிரிமினாலஜியில் என்ன தருவாங்கன்னா கோர்ட்ல போதோம்னா பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த கொலை எங்கு நடந்தது அப்படின்னு பார்ப்பாங்க. எங்கு நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறது அதுலேருந்து தான் இன்வெஸ்டிகேஷனை ப்ரொசீட் பண்ணுவாங்க. இப்போ கரூரில் அப்படி தான் நடந்திருக்கு. இப்போ வந்து திடீர்னு வந்து நீங்கள் ஒரு டேபிள் ரெண்டு ஸ்லாப் இருக்குன்னு வச்சுங்க, அதில் வச்சுட்டு நாற்பத்தொரு பேரை எப்படி நீங்கள் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து நாலு அஞ்சு மணிக்குள்ளே முடிச்சு உடனே கொண்டு போய் எரித்து எல்லாத்தையும் முடிச்சு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ என்ன கேட்குறாரு அந்த அஜித் ரஸ்தோகி, இந்த ஐம்பது டாக்டர்களும் நீங்கள் தயாரா, நான் நாற்பத்தோரு உடலங்களை பிணங்களை நான் சரி செய்து கொடுக்குறேன், நீங்கள் அதே நேரத்தில் செய்து உங்களால் நீங்கள் எந்த டிசெக்ஷன் இந்த அறுவை சிகிச்சை செய்து தர முடியுமான்னு ஒரு கேள்வியை கேட்டு இப்போ என்ன என்ன எல்லாம் முழிக்கிறாங்க. ஏன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு நட ஒம்பது பத்து மணிக்கு ஆரம்பித்து விடிய காலையில் நாலு அஞ்சு மணிக்கு நீங்கள் முடிச்சிருங்க, இடம் இல்லை, ஐம்பது பேர் நீங்கள் செய்தே நீங்கள் இது அதே மாதிரி எனக்கு செய்து காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டுக்கும் போது எல்லாமே இங்க போயிடுது. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, அந்த நடந்த இடம்ங்கிறது, அந்த டிசெக்ஷன் பண்ற இடங்கிறது அதுக்கு பொருத்தமானதா இல்லைன்னு, அந்த காலம் வேற, எது மாநாடு நட கூட்டம் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் வரும் மாதிரி இங்க என்ன ஆயிடுச்சு, ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சொன்னதுனால இப்ப என்ன வரலாற்று ரீதியில பாக்குறேன். வரலாற்று ரீதியில அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அங்க வந்து சிகந்தர் தர்கான்னு இருக்கு. தர்கா வேற, மாஸ்க் வேற, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஹஜரத்துன்னுட்டு சொல்லிட்டு சிகந்தர் என்பவர் அங்க அடக்கம் செய்யப்பட்டதாக சொல்றாங்க. நம்ம என்ன தெரியுமா நான் பாக்குறேன் வரலாற்று ரீதியில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு வாகலெல்லாம், அதுக்கு முன்னாடி முப்பது அந்த வாகல அலாவுதீன் கில்ஜினுடைய படைத்தலைவன் மாலிக் காபூர் படையெடுத்து வந்து, அதுக்கு பிறகு வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த டெல்லி பாதுஷாவினுடைய இது வந்து இங்க சுல்தான், இங்க சுல்தான்னு சொல்லிட்டு இருந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா, உடனே ஜலாலுதீன்கிறவன் தன்னையே டிக்ளேர் பண்ணிட்டு ராஜா ஆயிடுறான். அப்போ வந்து என்ன ஆயிடுது, இது வந்து ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகள் மதுரையில இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள்ங்கிறது முக்கியம். ஏன்னா ஒரு ராஜாவாயிட்டாரு, ஒரு பாதுஷாவாயிட்டாரு, ஒரு சுல்தான் ஆயிட்டாருன்னா சகல அதிகாரமும் அந்த காலத்துல உண்டு. நம்ம சிலப்பதிகாரத்தில் சொன்னோம்ல, கொண்டு வான்னா கொன்று வந்துட்டான்ட்டு. ராஜாவுடைய சொல்லுதான் சட்டம். அது உடனே காவலாளி வந்து சிறை மேல் தான் எடுத்துக்கொண்டு அதை செய்திருவான். கொண்டு வா கோவலனை அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். அவன் கொன்று வந்து விட்டான். உடனே ஒரு சிறை அவனுக்கு மார்கால் மாதிரி வாங்கி ஏதோ கொலை பண்ணிட்டான்னு வச்சுங்க. அது போல அதே மாதிரி லூயி ஃபோர்டீன் சொல்லுவான், I am the state, my word is the law. நான் தாண்டா அரசாங்கம், என்னுடைய வார்த்தை தான் சட்டம்மா. அந்த மாதிரி சுல்தான்கள் இருக்கும் போது பல இதெல்லாம் நடந்தது, சண்டைகள் நடந்தது, ஒத்தெல்லாம் நடந்தது. ஆனா இருபத்தி மூணு ஆண்டுகள் தான் நடந்தது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டோட முடிஞ்சுது. அது காரணம் என்ன, விஜயநகர பேரரசு வந்துடுது. விஜயநகர பேரரசுல இருந்து அங்க ஒரு சீப் வந்து வர்றான். அங்கிருந்து அங்கிருந்து வந்து அவன் என்ன பண்றான்னா, கோபண்ணாவோ என்னமோ அவன் வந்து சண்டை போட்டு இவனை கடைசியில் உள்ள சிகந்தர் சாவை கொலை பண்ணிடுறான். அது முடிஞ்சு போச்சு. அவருடைய மசூதி தான், அவருடைய மேடை தான், பிண மேடை தான் இந்த சிகந்தர் தர்கான்னு சொல்றாங்க. அது கிடையாது. இது வந்து ஹஜரத்து. ஹஜரத்துன்னா சூஃபியில ஒரு இது, அது சூஃபி இதுன்ட்டு. அது வந்து எல்லோரும் வர்றது போறது, ஆடை கோழி எல்லாம் பழ பழங்களும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இது பல கேஸ் எல்லாம் நடக்குது. அதுல கடைசியில் என்ன ஆயிடுது அப்படின்னா, என்ன இவர் ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த முஸ்லீம் இருக்கிற இடமும் நெல்லிக்குப்பம்னு ஒரு இது பகுதி, இது இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதுக்கு மேல வந்து கோயில் இருக்கு, கீழே கோயில் இருக்கு. இதுல வந்து உச்சி பிள்ளையார் கோயில்னு மேல எப்போதும் அங்க ஏத்துறதுல அந்த ஏத்துற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடம், அந்த கல்லு தான் இன்னைக்கு வந்து அது தீபு தூண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணா, அது ஒரு எல்லைக்கல், அது ஒரு சர்வே பில்லர், இங்கிலீஷ்காரன் காலத்துல அவங்க கொண்டுகிட்டு வந்தது அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்தது போக்குவரத்து அப்படிலாம் சொன்னாங்க. இதுல பல தீர்ப்பெல்லாம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்தே இது வந்து என்ன ஆயிடுது, இஸ்லாமியர்களுக்கும் இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ஒரு பிரிவினருக்கும் பிரச்சனை வந்து கேஸ் எல்லாம் போட்டு கடைசியில் என்ன ஆயிடுது, பிரிவு கவுன்சிலுக்கே போகுது. பிரிவு கவுன்சில்லாம் என்ன ஆயிடுதுன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள உச்ச நீதிமன்றம் பம்பாயில் உள்ளது, கல்கத்தா உள்ளது, மெட்ராஸில் உள்ளது, இதை மீறி போகணும்னா எங்கே போகணும்னு பிரிவி கவுன்சில்னு கிரேட் பிரிட்டன். ஏன்னா அவரு எல்லாத்தையும் ஆண்டவர்கள், அதனால அங்கதான் போகணும். அப்ப என்ன ஆயிடுது, அங்க போகணும். அவங்களும் என்ன பண்றான், பொதுவா எல்லா இடமும் வந்து யாருக்கு சொந்தம், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அந்த மலையும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். நீங்க வந்து அது சிகந்தர் மலைன்னு சொல்றது அல்லது சமணர் மலைன்னு சொல்றது அப்படின்னால, அப்புறம் திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது இப்ப கூட அதெல்லாம் மாற்றக்கூடாதுன்னு ஜி ஆர் சாமிநாதன், அது சமணர் மலையும் வந்து சிகந்தர் மலையும் சொல்லக்கூடாது, திருப்பரங்குன்ற மலை அப்படின்னு இருக்கணும்னு. இதுல நான் என்ன பண்ணேன், இந்த ரிசர்ச்சை நான் சொன்ன முதல்ல சொன்னேன்ல, என்னன்னா இங்க வந்து எல்லாருக்கும் பொதுவான வணங்குகின்ற இடமா இருந்தது புனித தலம்னா அது வந்து அது வந்து பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன் பேரு, பொது நிறுவனம். அது அது பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு வராது. இப்ப சிகந்தர்னு ஒருத்தவங்க தீர்ப்பு கொடுத்தாலும் கூட எல்லாரும் வந்து அது இந்துக்கள்லாம் போறது, அதுவும் சூஃபி முஸ்லீம்ல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நேர்ந்து மிருகத்தெல்லாம் கொடுக்கறது கிடுக்கிறது, ஆடு கொடுக்கறது, கோழி வெட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது மாஸ்க்ல, அந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் குரானுக்கெல்லாம் எகேன்ஸ்ட் ஆனது. ஆக்சுவலா வந்து இந்த சூஃபிங்கிறது அன்பின் வழியே தெய்வத்தை பார்ப்பது என்று. அதுக்கு பக்கத்துல தான் ஒரு ஐம்பது கஜம், ஐம்பதுனா கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது அடின்னு வச்சுங்களேன். ஒரு கஜத்துக்கு மூணு அடி, ஐம்பது அந்த இடம்னா ஒரு தூண் இருக்கு. அந்த தூணை நான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு என்ன பட்டதுன்னா கோயில் தூண் மாதிரியே இருக்குது. அதுல இருந்து மேலே இதெல்லாம் இருக்கு, அதுதான் தீப தூண்னு பேர் வேற இருக்கு. நாயகர் காலத்துல கல்வெட்டு இருக்கு, அனுமானுடைய இதெல்லாம் இருக்கு, அங்கதான் ஏத்தணும்னு இவரு நேரடியா போய் பார்த்து ஜி ஆர் சாமி தான் உத்தரவு கொடுத்துறாரு. இப்ப நான் என்னுடைய இது என்னன்னா, இப்ப அது மட்டும் இல்ல, இது தேர்தலை வைத்து நடக்கின்ற ஒரு கூத்து, அரசியல் கூத்து. இத்தனை காலம் இல்லாமல் இத்தனை காலம் நடைமுறையில் இருந்ததை மீறி ஏன் இடத்தை மாத்தி இவர் சொல்லணும்? இவர் ஆர் எஸ் எஸ், எனவே இவர் வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிராக முன்னாடி கொடுத்த தீர்ப்பை மாறி அவர் வந்து இந்து தமிழர் படையும் இவரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒன்று செய்துட்டாங்க, இந்த உத்தரவு தப்பு அப்படின்னு மேல்முறையீடு கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம ஒன்று பார்த்தோம்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நானும் இதை தான் நினைக்கிறேன். எதை நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த தீர்ப்புன்னு இல்லை, இப்படி இதுல கட்சியில வந்து ஹெச்ஆர்என்சி தான் முடிவு பண்ணணும், கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும். அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு தெரியல. ஆனா இங்க என்னன்னா, அவங்க எப்போதும் உள்ள இடத்த செய்யணும், அப்ப பிரச்சனையை தீர்க்கணும். இப்ப உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, இதுவரையிலும் நாம் வந்து எனக்கு தெரிஞ்சு பிள்ளையார் தமிழ்நாட்டுக்கு வந்தது புதுசா. எப்ப வந்தது? நரசிம்ம பல்லவன் காலத்துல பரஞ்சோதி முனிவர் கொண்டு வந்து திருவாரூர்ல வச்சாரு, வாதாபி கணபதி அப்படின்னு. அப்ப வந்து என்ன, சாலு சாம்ராஜ்யத்துடைய தலைநகரம் வாதாபி. அங்க இந்த நரசிம்மன் பல்லவன் வந்து வெற்றி, அவரு மாமன்னன், அவன் வெற்றி பெற்ற பிறகு அது கொண்டுகிட்டு வந்து வந்தான். இங்க வந்து எப்படின்னா இடங்கள்லாம் நீங்க மயிலை சீனி வேங்கடசாமியினுடைய சமணமும் தமிழும் பௌத்தமும் தமிழும் இந்த நூல்கள்லாம் இஸ்லாமும் தமிழும் நூல்களை படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், சமண கோயில்லாம் சிவன் கோயிலாக இருக்கு, பௌத்த கோயில்கள்லாம் வைணவ கோயில்களாக இருக்கு. பல கோயில்கள் மாட கோயில்கள்ங்கிறது தஞ்சாவூர் கோயிலிருந்து தாராசுரம் மாட கோயில்கள் என்று சொல்லதெல்லாம் பௌத்த விகாரைகள். அது சுரேஷ் பிள்ளை தமிழ் பல்கலை எழுதி வெளியிட்டிருக்கிறார். இப்ப வந்து என்னன்னா, இது ஆதாரம்னு போனீங்கன்னா அந்த மதுரையிலையும் வந்து இஸ்லாமியர் காலத்துல சிகந்தர் அந்த தர்கா என்பது பிற்காலத்தில் தான் வந்திருக்க முடியும். அது முதல் முருகன் கோயிலுங்கும் போது அது பரிபாடல்ல இருக்குது. அது மாதிரி பல திருமுருகாற்று படையில இருக்கு. முருகன் வந்து ஒரு சைவம் கிடையாது, அசைவம், அவரு வேடுவர். சிவனும் அப்படியே தான் வேடுவர். இவங்கெல்லாம் இப்படி ஹண்டிங் கார்டா இருக்கும்போது ட்ரைபல் ஆதி மனிதர்களுடைய ஆதி குடிகளுடைய இருந்திருக்கு. இப்ப நான் பாக்குறேன், இப்ப லேட்டஸ்டா நாம் வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் போது என்ன வர வருது அப்படின்னா, நான் ஒரு கேள்வி கேட்டேன் என்னுடைய தொடக்கத்துல, இது நம்பிக்கையா அல்லது சயின்ஸ்? சயின்ஸுங்கிற ஃபேக்ட், உண்மை ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லுது. எப்போதும் விவாதம் வந்து என்ன பண்ணுன்னா, ஃபெய்த்தா நம்பிக்கையா அல்லது ஆதாரமா, அறிவுபூர்வமானதா பகுத்தறிவு பூர்வமானதா அப்படின்னு வரும்போது என்னை பொறுத்துக்கணும், அயோத்தியா என்ன அந்த தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபெய்த்தை வச்சு இது கொடுத்துட்டாங்க. விடுதலை ஆசிரியர் அவர் கூட பேசும்போது, வீரமணி அவர்கள் பேசும்போது சொன்னாரு, அந்த தீர்ப்புல எந்த ஜட்ஜும் கையெழுத்து போடல, ஆனா தீர்ப்பு வந்து விட்டது. மசூதி முதல்ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டு விட்டது. அந்த இடிக்கப்பட்ட பாபர் மசூதி இடத்துலயே ராமர் கோயில் கட்டப்பட்டது. அதுக்கு வந்து இடம் வந்து ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலம் எடுத்து கொடுக்கப்பட்டது. அதை வந்து ஒத்துக்கொண்டார்கள் ஷியா முஸ்லீம்கள். ஷியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. பிறகு அந்த சன்னி போர்டு இதெல்லாம் வகுப்பு போர்டுக்கெல்லாம் கொடுத்து சண்டை வேண்டாம், ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் இன்னொரு பகுதியில அந்த மாவட்டத்திலே வைசாபாத்திலே கொடுத்துட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, நாடாளுமன்றத்துல பிரியங்கா காந்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க என்னன்னா, இப்ப நூத்தி ஐம்பதாவது ஆண்டு என்ன சத்தியமே ஜெயத்தேன்னு சொல்றது மாதிரி வந்தே மாதரம் முடிஞ்சு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஐம்பதாவது ஆண்டுல வந்து இங்கிலீஷ்காரங்களே இருந்தோம், இது விடுதலையினுடைய குரல் முழக்கம். அதே மாதிரி இப்ப நூத்தி ஐம்பதாவது நாடு வரும்போது நம்ம நாங்க இருக்கிறோம், நூறாவது நடக்கும்போது எமர்ஜென்சி இருந்தது அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் பேசுறது எதுக்குன்னு சொன்னா வங்காளத்தில் தேர்தல் வருகிறது, அதனால வந்தே மாதரத்தை பிரதம மந்திரி கையில் எடுத்திருக்கின்றார், பிஜேபி எடுத்திருக்கிறது, ஆர் எஸ் எஸ் எடுத்திருக்கின்ற குற்றச்சாட்டை பிரியங்கா காந்தி சொல்லுகிறார். இங்கே தமிழ்நாட்டில் என்னன்னா, இங்கே இருபத்தாறுல தேர்தல் வருது, அதனால இதுல பிஜேபி முன்னணியில நிற்கிறது, டிஎம்கே முன்னணியில் நிற்கிறது, H R D minister Sekar Babu D M K. அதனால என்ன ஆயிடுச்சு, இவர் கோர்ட்ல இருக்கிற நீதிபதியோ அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வைத்து இந்து முஸ்லிம் பிரிவு வைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், இந்து வாக்குகளை தமிழ் இந்து வாக்குகளை பெற வேண்டும் என்று நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னால், இங்க இருந்து என்ன தெரியுமா கோர்ட்ல அவரு தீர்ப்பு இப்ப கொடுத்தப்ப மூணாம் தேதி நாலாம் தேதி சொன்னப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு, ஜி ஆர் சாமிநாதன் ஃபெய்த்து தான் சொல்லிட்டார். இப்ப இந்தியாவுல என்ன வருதுன்னா, கோர்ட்ல இந்து மதம் மதம் என்று சொன்னால் அடிப்படையில் நம்பிக்கை ஃபெய்த்து தான். ஃபெய்த்தின் அடிப்படையில வரும்பொழுது நிச்சயம் இவருக்கு என்ன செய்வார்கள், நீதிமன்றத்திலிருந்து கடைசியில அது நம்பிக்கை அடிப்படையில அதை நம்பி faith can not be questioned in the court of law அப்படின்னா முடிச்சிருக்காங்க. இதான் வரலாறு சொல்லுது. அதனால நீதிபதி இம்பீச்மெண்ட்னு கொண்டு வந்து நீக்க முடியாது. ஆனால் இது வந்து என்னன்னா, அந்த இடம் வந்து நீதிபதி சொன்ன அந்த தூண் இருக்கிற இடம் வந்து முஸ்லீம் சேர்ந்ததல்ல, இது வந்து சுப்பிரமணிய சுவாமியினுடைய இடத்தை சேர்ந்தது. அது வந்து செய்யலாம், அது வந்து நம்பிக்கை தான். ஒரு நாள் பேர்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு அப்படின்னு சொல்றாரு. அதனால நீதிமன்ற தீர்ப்பு இறுதியாக என்ன வரும் அப்படி என்றால், எங்கு வேணாலும் வைத்துக் கொள்ளலாம் அப்படி என்று வரும். ஏன்னா வரலாற்றில் அப்படிதான் இருக்குது. எந்த ஆதாரம் கொடுத்தாலும் மத நம்பிக்கை தான் வெற்றி பெறும் என்று கூறி இந்த விவாதம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த மதம் என்றது பின்னாடி ஜாதி இருக்கு, ஜாதியினுடைய இது பின்னாடி அரசியல், இந்த அரசியல் பின்னாடி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று முஸ்லிம் இருக்கிறது. எனவே பவர் என்பது அதிகாரத்திற்கு வருவதற்கு போடுகின்ற பல வேஷங்களில் இது ஒன்று என்று கூறி விடைபெறுகிறேன்.